திண்டுக்கல்லுக்கு பெருமைகள் மூன்று: புவிசார் குறியீடு பெற்ற பூட்டு, அசைவ பிரியர்களின் தலப்பாக்கட்டு, இன்னொன்று உங்கள் நகைச்சுவையின் அதிர்வேட்டு. புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் பணி. உம்மை போல தமிழாசிரியர் அவர்களுக்கு வரப்போவதில்லை இனி. பாட்டு மன்றங்களில் தொடங்கியது உங்கள் பயணம். உந்தன் பக்கம் திரும்பியது பட்டி தொட்டிகளிலும் மக்களின் கவனம். மதம் பிடித்து மமதையில் அலைபவர்கள் மத்தியில் தினம் தமிழ் படித்து அமர்ந்தீர்கள் உச்சியில். கோபால் பல்பொடி செல்லாத நாடுகளிலும் உங்கள் நகைச்சுவை செல்கிறது. நகைச்சுவையில் உம்மை போல உண்டா என உலகம் சொல்கிறது. ஒற்றை படம் நடித்து உன்னை பற்றியே பேச வைத்தாய். இது போன்ற அப்பா நமக்கில்லையே என பலரை ஏங்க வைத்தாய். உம்மை போல பல மேடைகளில் காட்டியதில்லை எவரும் நவரசம். உந்தன் பெயரை சொன்னாலே வருமே மக்களுக்கு பரவசம். உமக்கு குமரி முதல் முது குமரி வரை ரசிகைகள் பட்டாளம். நகைச்சுவை வந்திடுமே நடு இரவில் எழுந்து கேட்டாலும் இடக்கை மடக்கி வலக்கையால் தாடையை தாங்கி பிடிப்பாய். அது இருக்குமே உங்களுக்கு அழகாய். கேள்வி வரும்போதெல்லாம் சிறு பிள்ளை என விழிப்பாய். பேச்சாளர் சுதி விலக நீயே வந்திறங்கி பாடலையும் படிப்பாய். சக பேச்சாளர் கைத்தட்டை பெற்றிடவே அதிகம் நீ உழைப்பாய். வம்பிழுக்கும் போதெல்லாம் மாட்டிக்கொண்டு அங்கும் இங்கும் பரிதவிப்பாய். நல்ல தமிழ் கொண்டு பேசிடவே சரஸ்வதியே வந்திறங்கி நாவில் தவழ்வாள். நீங்கள் சொல்லும் நகைச்சுவையில் மெல்ல அவள் நனைவாள். முத்தமிழும் முத்தமிடும் உந்தன் தமிழ் கேட்டு முத்தமிழ் அறிஞரும் பாராட்டினாரே அதை கேட்டு. முதல்வரின் கரங்களால் வெளியிடப்பட்டது உங்களின் வளர்ந்த கதை சொல்லவா புத்தகம். நினைவாலும் உணர்வாலும் தமிழுக்கே அதில் முதலிடம். தமிழ்நாட்டில் உங்களைப் போல ஆளுமை பார்ப்பதரிது. அதற்குத்தானே தரப்பட்டது தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது. மெல்ல மெல்ல நகர்கிறது உந்தன் அகவையின் 70. உன்னை பார்த்தே கற்கிறது இன்றைய 20. மேடைகளில் அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சாரம். எதிரணிக்கு வந்திடுமே காய்ச்சல் துரம் ஒரு வாரம். நகைச்சுவை தென்றலே, சிரிப்பு மின்னலே, சிந்தனையின் சிகரமே, சிரிப்பின் இமயமே, புன்னகையின் புதல்வரே, நாடறிந்த நடுவரே, தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவரே வருக. வாழ்விற்கு வழிகாட்டுவது அன்றைய இலக்கியமாய் இன்றைய இலக்கியமாய் என்ற பட்டிமன்றம் நடத்தி நல்லதொரு தீர்ப்பினை வழங்கிட கலைமாமணி திண்டுக்கல் லியோனி ஐயா அவர்களை அன்புடன் அழைத்து மகிழ்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியை மிக அருமையாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அருமையான கவிதை நடையில் பட்டிமன்றத்தின் எங்களையும் எங்கள் குழுவினரையும் அறிமுகம் செய்த அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியினுடைய பேராசிரியர், இணை பேராசிரியர் முனைவர் பிரகாஷ் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்லி, அவருடைய பேச்சை கேட்டோன்னே இவ்வளவு நாள் ஏன் நம்ம பட்டிமன்றத்தில் அவரை சேர்க்காம விட்டுட்டோமே அப்படிங்கிற ஏக்கம் எனக்கு வருது. பார்ப்பதற்கு நமது முன்னாள் தலைமைச் செயலாளர் இறையன்போட தம்பி மாதிரியே இருக்கார் பார்க்குறதுக்கு. அதனால் கண்டிப்பாக அவருக்கு உரிய அதே இலக்கிய ஆற்றல் தம்பிக்கும் இருக்கும் அப்படிங்கிற ஆழமான நம்பிக்கை இருக்குது. அதனால் விரைவில் எங்களுடைய மேடைகளில் உங்களை பயன்படுத்தி கொள்வேன் என்ற ஒரு அருமையான அறிவிப்பை இந்த நேரத்தில் சொல்லி.